ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். அந்த ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்ன ஆஃபர்னால் எங்கேயுமே கிடைக்காத ஆஃபரு, ஓகேவா? அது என்ன ஆஃபர் தான், வாட்சி தான், ஓகேவா? பார்த்துருங்க, என்னென்ன மாடல் வாட்செலாம் இருக்குதுன்னு பாருங்கள், ஓகேவா? அருமையாக இருக்குது ஒவ்வொரு வாட்சியும், ஓகேவா? வாட்சி மாடலை பாருங்கள். மாடலை பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. இந்த மாடல்லாம் பார்த்தீங்களா? செம்ம ஆஃபர் போயிட்டுருக்கு, வந்து வாங்கிடுங்க. ஓகே.
லேடிஸ் வாட்சி 1 கேடி தான், ஒன் பீஸு, ஓகேவா? ஒரு பீஸு 2.5 கேடி. ஆஃபர், செம்ம ஆஃபர், எங்கேயுமே கிடைக்காது, ஓகேவா?
இந்த வாட்சி 5 கேடி, ரெண்டு பீஸ் சேர்ந்து 5 கேடி, செம்ம ஆஃபர்.
சேட்டா, இந்த டோமி எவ்வளோ ரேட்டு?
ரெண்டு பீஸு 4 கேடி, செம ஆஃபரு, எங்கேயுமே கிடைக்காது, ஓகேவா? இந்த கடையில் மட்டும்தான் கிடைக்கும், ஓகேவா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்குது, ஓகேவா?
இந்த வாட்ச் எவ்வளவு? ஒன் பீஸா? ஒன் பீஸு 3 கேடி. ஆஃபர் போயிட்டுருக்கு, வந்து வாங்கிடுங்க. சேட்டா, இந்த வாட்ச் எவ்வளவு? இந்த மாடல் வாட்ச்சு?
இது 3 300.
3.5 கேடி, செம்ம ஆஃபரு, ஓகேவா? செம்ம ஆஃபர் ஒன்று இருக்குது, 1.5 கேடி இந்த வாட்ச்சு. பார்த்துடுங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 1 கேடி, எங்கேயும் கிடைக்காது இந்த மாதிரி ஆஃபரு, ஓகேவா? வந்து வாங்கிடுங்க. 1 கேடி, 1 கேடி. அதே மாடல் தான், 1 கேடி தான். அதே மாடலில் இது வேறு, 1 கேடி தான், எங்கேயும் கிடைக்காது இது, ஓகேவா? இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து 1 கேடி, செம்ம ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்பர் 77 பாயில் இருக்குது, ஓகேவா?
ஊருக்கு போகிறவங்க வந்து வாங்குவாங்க, ஓகேவா? நல்லா கம்மி ரேட்டில் போட்டு தருவாங்க, ஓகேவா? நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம பேரை சொல்லுங்கள், ஓகேவா? பார்த்து போட்டு தருவாங்க, ஓகேவா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? இவர் தான், ஓகேவா? இந்த ஃபோட்டோ ஷாப்புக்கு எதித்தால, ஃபோட்டோ ஷாப்புக்கு அப்படியே எதித்தால இந்த கடை. கடை நேமு பார்த்துடுங்க, ஓகேவா? கடை நேமு பார்த்தீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய், see you.